Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, எஸ்பிஓவில் micro task work எப்படி பண்ணலாங்கிறது, அதாவது நம்மளோட buymote ஆப்பில் உள்ள ப்ராடக்ட்ஸை எப்படி ப்ரொமோஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். இதை வந்து நான் ரொம்ப இன்ச் பை இன்ச்சாக தெளிவாக உங்களுக்கு வந்து இதில் விளக்கம் கொடுத்துருக்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு செய்ய முடியாமல் இருக்கிற மாதிரி சார் நோட்டீஸ் போர்டில் போட்டிருந்தாங்க. நான் முன்னக்கூட்டியே போடணும்னு நினச்சேன், சில ஒர்க்குனால என்னால் போட முடியலை. ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப சாரி my friends. இப்போ அந்த ஒர்க்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இதில் நான் சொல்லியிருக்கேன். எஸ்பியூவில் எப்படி டாஸ்க் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல டுடே டாஸ்க் போயிடுவோம். டுடே டாஸ்க் போயிடுச்சு. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா டாஸ்க் ஒன்றுங்கிறதுல கோ டு பண்ணுறோம். இதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வீடியோ ஓடும். ஸோ இது வந்து ஃபோர் மினிட்ஸ் கிட்ட ஓடும். ஸோ இந்த ஆட்ஸ் நம்ம பார்த்து முடிச்சதுக்கப்புறமா தான் நம்மளால் டாஸ்க்கு பண்ண முடியும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இது போய் நம்ம என்ன ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். அந்த ஆட் முடிகிற வரைக்கும் பைமோட்டோட ஆப்போட லிங்க் இருக்கும், அதை நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு மூணு கோலம் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நம்ம ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். ரிஜிஸ்டரில் போயிட்டு நீங்கள் எஸ்பியூவில் என்ன மொபைல் நம்பர் கொடுக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்து நம்ம பேரில் நம்ம ஒரு நம்மளோட இமெயில் ஐடி கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்க போகிறோம். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் buymote இந்த ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ஒன் டைம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு மேலே நம்ம ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு ஒன் டைம் மட்டும் பைமோட்டோட ஆப்பில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்க போகிறோம். இது நமக்கு எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிற்காலத்தில் நமக்கு பைமோட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிஓ மெம்பர்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய அத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நமக்கு கிடைக்கும். இது இல்லாமல் எஸ்பிஓவில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணாத ஒரு மொபைல் ஐடி யூஸ் பண்ணோன்னா நமக்கு அந்த ஆப்ஷன் கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே எஸ்பிஓவில் கொடுத்த மொபைல் நம்பரை கொடுத்து ஆப்பை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ராடக்டை நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். அந்த செலக்ட் பண்ணி அந்த ப்ராடக்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதை நம்ம ஃபேஸ்புக்கில் போய்ட்டு பண்ண போகிறோம். இதுக்கு முன்னே நம்ம பண்ணின சேம் ஒர்க்கு தான். ஃபேஸ்புக்கில் போய் அந்த போஸ்ட்டை கொடுத்துட்டு அதில் அந்த ப்ராடக்ட்டை பற்றின ஏதாவது ஒரு ரிவ்யூ கொடுக்கலாம். உதாரணமாக சக்தி மசாலா இருக்குன்னா, this product is very quality, very tasty அந்த மாதிரி கொடுத்துட்டு ஹேஷ்டேக்கில் கொடுக்கக்கூடிய சாரி அதுக்கு கீழே ஹேஷ்டேக் போட்டு buymote buymote shopping, buymote application hashtag போட்டு இந்த மூணு கண்டிப்பாக இருக்கணும். இது இருந்தால் தான் மற்றவங்க சர்ச் பண்ணும்போது நமக்கு பைமோட்டுங்கிறது தெரியும். அப்புறம் ஷோவில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோ ஃபார்மியோன்னு இருந்தால் அதை பப்ளிக்குன்னு கண்டிப்பாக மாற்றி டன் கொடுத்துடுங்க. பப்ளிக் கொடுத்தா தான் நமக்கு பேமெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். பப்ளிக் கொடுக்காம மற்றவங்களுக்கு அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது தெரியாமல் இருந்துச்சுன்னா நம்ம அந்த போஸ்ட் போட்டதுலேயே யூஸ் இல்லை. ஸோ கண்டிப்பாக பப்ளிக்குங்கிறது இருக்கணும். ஹேஷ்டாக்கு கொடுக்கக்கூடிய buymote, buymote shopping, buymote அப்ளிகேஷனுங்கிறது இருக்கணும். க நம்ம ப்ராடக்ட் பண்ணின அந்த ஃபோட்டோ, அதாவது பைமோட்டில் இருந்த அந்த ப்ராடக்டோட ஃபோட்டோவை அதில் அட்டாச் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டு, ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய மூணு கொலனை கிளிக் பண்ணி காப்பி லிங்க் கொடுத்து அந்த லிங்கை நம்ம எஸ்பிஓ சைட்டில் போட்டு சப்மிட் கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் ஒர்க்கு. நான் இந்த ஆட் முடியறதுக்குள்ளே ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். நம்ம ப்ராசஸாக எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இன்ச் பை இன்ச்சாக நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நமக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் செகண்ட்ஸ் போயிட்டுருக்கு, தேர்ட்டி சிக்ஸ் செகண்ட் போயிட்டுருக்கு. ஸோ இது எப்படி மூவ் ஆகிட்டோம். அதுக்கு முன்னாடி இதில் நமக்கு என்ன ஆட்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த பைமோட்டோட கா ஷாப்பு வந்து சென்னையில் இருக்குது, எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்புறம் எஸ்பிஓ ஈக்குடாஸ்லேயும் நமக்கு என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆன்லைன் ப்ரோக்ராம் எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா அதில் நமக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரை ஆஃபர் இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க, நான் அப்போ எடுத்த வீடியோ. பட் இப்போ வந்து நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். அதாவது டென் தௌசண்டில் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். மீதி செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரி தான் அந்த கோர்ஸ் வந்து நம்ம கற்றுக்க முடியும். ஸோ இது ரொம்ப ஆன்லைனில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வேல்யூவான கோர்ஸு. ஸோ கண்டிப்பாக எடுத்து நம்ம ஜாயின் பண்ணி படிக்கலாம். Next forty forty seven seconds போயிட்டுருக்கு, வெயிட் பண்ணுவோம். ஸோ சா சார் நம்ம கம்பெனியில் கொண்டு வந்திருக்கக்கூடிய எஸ்பிஐ ஈக்கோ டெஸ்ட்டும் சரி, பைமோட்டும் சரி, நமக்கு எப்போதும் யூஸ்ஃபுல் தான். ஏன்னா பைமோட்டில் வரக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே நம்ம ஓப்பன் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய ப்ராடக்டாக தான் இருக்குது. குவாலிட்டியும் நமக்கு அதே தான் இருக்க போகுது. ஸோ ஆன்லைன் மா மார்க்கெட்டிங்கோட கம்பேர் பண்ணும்போது அதோட ரேட்டுமே நமக்கு இதில் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குங்கிற சார்ட்டெல்லாம் நமக்கு நோட்டீஸ் போர்டு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ செகண்ட்ஸ் முடிய போகுது. ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் டுவெல் வருது. வெயிட் பண்ணுவோம். இந்த கோ டு பேஜின்னு வந்துருச்சு. ஸோ நம்ம கிளிக் பண்ணிட்டோம். இப்போ டாஸ்க்கு போயிடலாம். First app installation task only one time, ஒரு டைம் தான் நம்ம பண்ண போகிறோம். இதில் டவுன்லோட் அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டெப் ஒனில். அந்த ஸ்டெப் ஒனில் போயிட்டு அதை தான் நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ அடுத்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். முதல்ல நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சதுக்கப்புறம் தான் ப்ராடக்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் உள்ளது ரெகுலர், இதுக்கு முன்னே நம்ம பண்ணின அதே டாஸ்க் மாதிரி தான் இருக்க போகுது. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போட்டிருக்கு, ஏன்னா இன்ச் பை இன்ச் எல்லாருக்குமே தெரியணும், டாஸ்க்கு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஓரளவு எனக்கு நல்லாவே தெரியுங்கிறவங்களுக்கு இல்லை, ஒன்றுமே எனக்கு இந்த டாஸ்க்கை எப்படி பண்ணணும்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ரொம்ப கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நம்ம டாஸ்க்கு கரெக்டாக பண்ணவங்களால மட்டும்தான் ஐடி சஸ்பெண்ட் ஆகாமல் பார்த்துக்க முடியும். அதுக்காக தான் நான் அப்படி வீடியோவை ரொம்ப கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ நான் அதை கிளிக் பண்ணிட்டேன். டவுன்லோடை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் ரெண்டு விதமாக கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து கூகுள் ப்ளேயில் எடுத்துக்கலாம், இன்னொன்று ஆப் ஸ்டோர். ஆப் ஸ்டோருங்கிறது ஐஃபோனுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம கூகுள் கூகுள் ப்ளேயை கிளிக் பண்ணிக்க போகிறோம். இந்த ஆப்பை இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம்.
இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஓகே, இன்ஸ்டலேஷன்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அந்த சுற்றிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக ரவுண்டாக அந்த கலர் வந்தால் தான் நமக்கு இன்ஸ்டலேஷன் முடிஞ்சிட்டு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். BuyMote app உள்ள போயிடுச்சு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு யூஸ் கரண்ட் லொக்கேஷன் கேட்டிருக்கு. ஸோ அது உங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்குற அந்த இதை கொடுத்துருவோம். அடுத்து ஒன்லி ஒன் this time கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி கேட்குறத நீங்கள் உங்களுக்கு எது இதாக இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ அலோ கேட்குது, BuyMote ஆப்பை வந்து அலோ பண்ணலாமான்னு. ஸோ அலோ கொடுத்தாச்சு. இதில் அந்த மேலே கார்னரில் மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் ரிஜிஸ்டர் வரப்போகுது. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டோம். இதில் லாகின் ரிஜிஸ்டர் இருக்கா, அதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஸோ எஸ்பிஓவில் கொடுத்த மொபைல் நம்பர் நான் இதில் இப்போ என்ட்ரி பண்ணுறேன். டென் டிஜிட் நம்பர் கொடுக்குறோம். கொடுத்த உடனே நமக்கு வந்துட்டு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை தான் இதில் நம்ம வந்து என்ட்ரி பண்ண போகிறோம். ஸோ ஓடிபி வந்துருச்சு. இந்த நம்பர் வந்து என்னோடய இன்னொரு மொபைலில் உள்ள ஓடிபி. ஸோ இந்த மொபைலுக்கு வரல, நான் அதில் வந்திருக்கு. நான் அதை வந்து இப்போ பார்த்து என்ட்ரி பண்ணிடுறேன். சிக்ஸ் எயிட் செவன் ஃபோர் தான் நம்பரு. லாகின் கொடுக்குறேன். ஓகே, கொடுத்தாச்சு. இப்போ என்னோடய நேம் கேட்குது, மெயில் ஐடி கேட்குது. So name and mail I D கொடுத்துட போகிறேன். Name and mail I D. அந்த மெயில் ஐடி வந்து நம்ம எஸ்பிஓவில் கொடுத்த மெயில் ஐடி தான் கொடுக்கணும் அப்படின்லாம் நமக்கு கம்பல்ஷன் சொல்லலை. மொபைல் நம்பர் மட்டும் கண்டிப்பாக நம்ம எஸ்பிஓவில் கொடுத்த மொபைல் நம்பராகவே கொடுங்க. ஆக்டிவிட்டி இல்லை அந்த மாதிரி இஷ்யூ இருக்கவங்களுக்கு தான் பண்ண வேணான்னு இருக்காங்க. மோஸ்ட்லி இதை கொடுக்குறது தான் நமக்கு வந்துட்டு நல்லதும் கூட. ஸோ அதை கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் கொடுத்துடலாம். ஸோ கொடுத்த உடனே லோட் ஆகிட்டு ஓகே, இப்போ நமக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்மளோட ஒர்க்குக்கு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நம்ம இப்போ சூஸ் பண்ணுறோம். பார்க்கலாம், ரோல் பண்ணி காட்டுறேன் என்னெல்லாம் இருக்குது. ஹிட்டு கொடுத்துருக்காங்க. ஹிட்டு ஒன் டூலாம் வந்துருச்சு நமக்கு. சில பக்தி ப்ராடக்ட் வேணாம்னு சொல்கிறவங்களுக்கு ஹிட்டு டூ சொன்னாங்க. ஸோ இப்போ இதில் போயிட்டு வேறு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறதும் பார்த்துக்கலாம். கஸ்டமர் கேர் நம்பர், ஷாப் எங்கே இருக்குது, அந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ ஆப்பில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே பாருங்கள். இப்போ நான் போஸ்ட் போடுறதுக்காக ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலான் இருக்கேன்.
ஓகே, குலோப் ஜாமுன். ஓகே, இப்போ நான் வந்து குலோப் ஜாமுன் தான் எடுத்திருக்கேன். ஆச்சி பிராண்ட் குலோப் ஜாம். நான் இது பர்சனலாகவும் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு பிடிக்கும். ஸோ இப்போ நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இனிமேல் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை பற்றி போஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு என்னோடய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணேன். ஃபேஸ்புக்கில் எப்படி ஒர்க் பண்ண போகிறோங்கிறது தான் இன்றைக்கி நான் கொடுக்குறேன். நம்ம வந்து இன்ஸ்டாலையும் போடலாம், ஷேர் ஷாட்லேயும் போடலாம். இப்போ ஃபேஸ்புக்கில் போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த ஃபோட்டோவை ஃபோட்டோ அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணி ஃபோட்டோ சூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இதில் இந்த குலோப் ஜாமுன் பற்றி நம்ம சொல்லலாம். This brand this brand gulab jam gulab jamun is mix is very tasty. Okay, இதை நம்ம இப்போ கொடுத்துட்டோம் டேஸ்டி ஃபுட்டு. ஸோ இது நம்ம ப்ராடக்டில் அந்த ப்ராடக்டோட இது நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம அதில் ஷேர் பண்ணலாம். சொல்லியாச்சு, ரிவ்யூ சொல்லியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஹேஷ்டேக் போட்டு பைமோட்டோட டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம எஸ்பிஓ சைட்லேயே இருக்குது. நான் ஃபஸ்ட்டு அந்த ஆட்ஸ் ஓடிட்டு கீழே வாயிட்டே சொன்னேன். எஸ்பிஓவில் நம்மளோட டாஸ்க்கு பண்ணுற இடத்துல இந்த டீட்டெயில் இருக்குது. இப்போ உங்களுக்கு காட்டுற பாருங்க. பேக். ஓகே, அந்த எஸ்பிஓ சைட்டை கிளிக் பண்ணுவோம். இது எந்த பேஜுன்னா நம்ம டாஸ்க் பண்ணக்கூடிய பேஜை தான் நான் இப்போ செலக்ட் பண்ணி எடுக்கிறேன். அதில் பாருங்கள், கடைசியில் கொடுத்துருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா பண்ணக்கூடியதில் வருது பார்த்தீங்களா, must add this tag into your post description, hashtag BuyMote, hashtag buy moti shopping and hashtag BuyMote application. இந்த மூணும் இது நீங்கள் டைப்பும் பண்ணலாம், காப்பி பேஸ்ட்டும் பண்ணலாம். பட் காப்பி பண்ணும்போது சம்டைம் ஹேஷ்டேக் செலக்ட் ஆகாது. ஸோ நம்ம டைப் பண்ணுற மாதிரியே வரும். ஸோ நான் வந்துட்டு அந்த வந்து பார்த்தீங்களா, ஸோ ஹேஷ்டேக் வந்து இப்போ நானாக தான் கீபோர்டில் வந்து டைப் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி மூணுமே கரெக்டாக நம்ம கொடுக்கணும். ஸ்டெப் ஒன் ஃபோட்டோ பண்ண அட்டாச் பண்ணுறோம். செகண்ட் டூ ரிவ்யூ கொடுத்துட்டு இந்த மூணும் BuyMote BuyMote hashtag BuyMote shopping, hashtag BuyMote applications இதெல்லாம் கொடுத்துட்டு மூணாவதாக ஒரு ஸ்டெப் இருக்குது. ஸோ நம்ம ஒர்க்கு வந்து இதுக்கு முன்னே பண்ணினது தான், இருந்தாலுமே ஃபுல்லாக கிளியராக சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை வந்து டீட்டெயிலாக ஸ்லோவாக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ மூணையும் நம்ம வந்து இப்போ கொடுத்துட்றோம். கொடுத்ததுக்கப்புறமா நம்ம பப்ளிக்குங்கிறது கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம போட்ட போஸ்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஃப்ரெண்ட்ஸு ஃபார்மி அந்த மாதிரி நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து இதாகாது. ஸோ அந்த பாருங்கள், BuyMote, BuyMote shopping, BuyMote application copy பண்ணி பேஸ்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்காக தான் நான் அதை அப்படியே காட்டுறேன். நம்ம டைப்பும் பண்ணிக்கலாம் பைமோட் ஷாப்பிங் அப்படிங்கிறத.
BuyMote application. So எல்லாமே ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டாக இருக்கா, கிளியராக இருக்கான்னு ஒரு டைம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் போகலாம். இப்போ அடுத்து ஃப்ரெண்ட்ஸில் போய் பப்ளிக் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? பப்ளிக் கொடுத்துட்டா ஸ்டெப் முடிஞ்சது. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், போஸ்ட்டும் கொடுத்துடலாம். ஸோ பப்ளிக்கில் இருக்குது, வியூ கொடுத்துட்டோம். ஹேஷ்டாக் கொடுக்க மைபோர்ட் பற்றி டீட்டெயில்ஸ் கொடுக்கக்கூடியதை நம்ம கொடுத்துட்டோம். இனிமேல் போஸ்ட் கிளிக் பண்ணலாம். போஸ்ட் கிளிக் பண்ணால் ஒரு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் நமக்கு போஸ்ட்டு பப்ளிஷ் ஆயிரும் நம்மளோட ஃபேஸ்புக்கில். ஸோ ஓகே, போஸ்ட்டு பப்ளிஷ் ஆகிடுச்சி. இப்போது இதோட காப்பி யூரல் எடுத்து தான் நம்ம எஸ்பிஓ சைட்டில் போயிட்டு கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ண, காப்பி லிங்க் எடுத்துகிட்டு அந்த மூணு கோடு இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். எதில் இருக்குன்னு தெரியலன்னா நான் ஸ்டெப்பாக எந்த இடத்துல இருக்குன்னு ஆரை போட்டு காட்டுற மாதிரி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு. அந்த வீடியோ போயிட்டு நான் அந்த லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் கிளியராக பார்த்துக்கலாம். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் அதை கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நல்லா ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ டாஸ்கில் டைட்டிலில் முதல்ல என்ன பண்ணுவோம், ஃபேஸ்புக்னால் ஃபேஸ்புக்குன்னு போடுவோம். இப்போ அப்படி போடக்கூடாது. பை மோட் இ ஷாப்பிங்கிறத தான் நம்ம போட போகிறோம். பை மோட் இ ஷாப்பிங் போட்டாச்சு. சூஸ் டைப் வந்துட்டு ஃபேஸ்புக். ஏன்னா நம்ம அந்த ஒர்க் இப்போ ஃபேஸ்புக்கில் தான் பண்ணோம். நீங்கள் இன்ஸ்டாலே ஷேர் சாட்னா அது என்னவோ அதை போட்டுக்கோங்க. அடுத்து காப்பி யூரலில் போயிட்டு பேஸ்ட் கொடுக்குறோம். இது கா அந்த ஃபேஸ்புக்கில் கொடுத்த காப்பியானது உங்களுக்கு டவுட் இருந்தால் ஒரு டைம் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் போயிட்டு அதை இது பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களோடது மைன் இருக்கும் பார்த்தீங்களா, யூன்னு இருக்குது இல்லையா, அதில் போயிட்டு இந்த காப்பி லிங்கானதை பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணி ஒரு டைம் ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சம்டைம் இந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு கொடுத்தா எல்லாத்துக்கும் ஓப்பன் ஆகாது, அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக அதை கூட ஒரு டைம் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மோஸ்ட்லி வந்து அதான் பண்ணுவேன். நம்ம போட்ட காப்பி லிங்க் வந்து கரெக்டாக நமக்கு ஓப்பன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து செக் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கும் எப்படி பண்ணலான்னு நான் காமிச்சிருக்கேன். ஸோ அந்த லெட்டர்ஸும் எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லாமே இதில் அந்த லாஸ்ட் டிஜிட் வரை இருக்கான்னு பார்த்துட்டு சப்மிட் பண்ணிடுங்க. ஒர்க்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இவ்வளோ தான் ஒர்க்கு. ரொம்ப ஈஸியான டாஸ்க்கு. நம்ம ஃபைவ் மினிட்ஸ்லேயே இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம். பட் இன்ச் பை இன்ச்சாக எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரே பர்பஸ்க்காக தான் நான் இவ்வளோ தூரம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். பொறுமையாக கேட்ட எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ என்னோடய டாஸ்க்குக்கான முப்பது ரூபா ஏறிடுச்சு. ஸோ இது நான் எடுத்தது இருபத்தாறு பதினொன்றில் எடுத்த வீடியோ.
அப்போ அப்லோட் பண்ண வீடியோனால அந்த டேட் காட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாஸ்க்கை கவனமாக ஃபுல்லாக பார்த்துட்டு கரெக்டாக பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப thanks. Thank you and bye friends.